ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் சிம்பிளான ரசம் சேனைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன். இது பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருந்தாலுமே ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபி. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி சேனைக்கிழங்கு குழந்தைங்களுக்கு ஃப்ரை பண்ணி கொடுங்க, அடிக்கடி கொடுக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் அதிகப்படியான vitamin B5, vitamin C, thiamine, நார்சத்து இது எல்லாமே அதிகமாக இருக்குங்க. சேனைக்கிழங்க ஒரு 4 நிமிஷம் போல் தண்ணியில் கொதிக்க வச்சிட்டிங்கன்னா போதும். ஒரு 3-4 நிமிஷம் விட்டால் போதும். கொஞ்சம் புளியும் உப்பும் சேர்த்து நான் கொதிக்க வச்சு வடிகட்டிக்கிறேன். ஒரு அரை வேக்காடு மட்டும் விடணும்னு வச்சுக்கோங்களேன். இது உருளைக்கிழங்கு மாதிரியே தான் சீக்கிரம் வெந்துடும். புளி எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா, சில சேனைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நாக்கில் அரிப்புத்தன்மையை ஏற்படுத்தும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக நம்ம புளியை சேர்க்குறோம். இப்போ ஃப்ரைக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். 1/4 கிலோ நான் சேனைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அதுக்கு 1 ஸ்பூன் கடலை மாவு, அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சு தண்ணி வடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த சேனைக்கிழங்கு துண்டுகளையும் இது கூட போட்டுக்கலாம். சேனைக்கிழங்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் மொத்தமான பீஸாகவே போடுங்க, ரொம்ப சன்னமாக இருக்க வேணாம். மொத்தமான க்யூபாக பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 மணி நேரம் போல் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஃப்ரை பண்ணிங்கன்னா நல்லா உப்பு காரமெல்லாம் சேனைக்கிழங்குல இறங்கியிருக்கும். இது நம்ம ஏற்கனவே அரை வேக்காடு வேக வச்சுட்டோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப நேரம் தேவைப்படாது. அதே மாதிரி தான் ஒரு 3-4 நிமிஷத்துலேயே வெந்துடும். திருப்பி போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். சேனைக்கிழங்கு பார்த்திங்கன்னா அதிகமாக எண்ணெயும் அப்சர்வ் பண்ணாது. இந்த மாதிரி சேனைக்கிழங்கு ஃப்ரை வந்துட்டு ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்குங்க. சேனைக்கிழங்கு வாங்கும்போது நல்ல பழைய கிழங்கா பார்த்து வாங்குங்க. புது கிழங்கா வாங்கினாலும் அதை உடனே யூஸ் பண்ணாமல் நீங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வெளியவே வைக்கலாம். வச்சுட்டு ஒரு 4-5 நாள் கழித்து அதுக்கப்புறமேட்டு யூஸ் பண்ணலாம். கிழங்கு பழசாக ஆக அதில் நாக்கில் அரிப்பு ஏற்படுத்தக்கூடிய தன்மை வந்து கம்மியாக இருக்கும். பாருங்கள், நல்ல மொறு மொறுன்னு கிறிஸ்பியான சேனைக்கிழங்கு ஃப்ரை ரெடி. வாங்க இப்போ ரசம் தாளிச்சிட்டு வந்துடலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. கடுகு, மிளகு, ஜீரகம், பூண்டு இதை வந்துட்டு நல்லா நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், வரமிளகா 2 கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சமாக புளி, தக்காளி ரெண்டுமே தண்ணியில் நல்லா கரைச்சி அதோட பியூரியை எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இதுதாங்க என்னோடய சிம்பிள் ரசம். இப்போ ரசம் நுர கட்டின உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதாங்க. நல்ல சுட சுட சாப்பாட்டோட ரசம் சேர்த்து சேனக்கிழங்கு வறுவலோட வச்சு நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் பிடிச்சிருக்குன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நன்றி, வணக்கம்.